எனக்கு ஒரு சந்தோஷம்னு வரும்போது ஏய் சூப்பரா அப்படின்னு சொல்கிற முதல் குரல். எனக்கு கஷ்டம்னு நினைக்கும் போதே முதல்ல வந்து சரி விட்டுடா, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிற முதல் முகம். அடிக்கிற வெயிலில் செம்ம டென்ஷனாக டிராஃபிக்கில் நிற்கும்போது ஒரு மெசேஜ் வரும் பாருங்கள். அந்த மெசேஜை பார்த்த பிறகு சூரியனை பார்த்த பனித்துளி போல் எல்லா டென்ஷனும் மறந்து போயிட்டு மைண்டு சும்மா அப்படியே ஹாப்பி ஆகிடும். மொத்தத்தில் இருக்கும் நொடியும் இறக்கும் நொடியும் உன்னோடு இருந்தால் போதும். துடிக்கும் பொழுதும் தவிக்கும் பொழுதும் நீ என் அருகில் இருந்தால் போதும், என் வாழ்க்கை மகிழ்ச்சியாய் மாறும்.